அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி என்பதற்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி என்பதற்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். செவ்வாய், புதன், சுக்கிரன், வருட கிரகமான குரு, நான்கு கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு சித்திரை மாதம் பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் மேச ராசியில் இந்த சித்திரை மாதம் அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து சந்திர பகவான் சித்திரை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மிதுன ராசி என்பதற்கு சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த சித்திரை மாதம் ஜென்ம ராசியில் தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசி என்பதற்கு செல்வ விருத்தி உண்டு. இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு வந்து சந்தோஷம் நிலவும், குடும்பம் சுபிட்சம், பணவரத்து மிதுன ராசி என்பதற்கு இந்த சித்திரை மாதம் உண்டு. மூன்றாம் வீட்டின் அதிபதி சூரியன் லாபத்திலே அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அரசு காரியங்கள் மூலம் வெற்றி அடையலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபங்களை பெறலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து முயற்சி செய்யலாம். தைரியமாக நீங்கள் வந்து எடுத்த காரியங்களை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பதினோராவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி என்பதற்கு உண்டு. காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு மிதுனம். மிதுன ராசிக்கு தான் சூரிய பகவான் மூன்றாவது வீட்டு தைரியஸ்தானாதிபதி. தம்பி, தங்கை, உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. இந்த மாதம் வந்து நல்ல மாற்றங்களை மிதுன ராசி என்பவர்கள் சந்திப்பீங்க. சனி பகவான் பார்வையில் சூரியன் குரு அமர்ந்திருக்கும் பொழுது கோயில் திருவிழா, கும்பாபிஷேகம், தர்ம காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் உண்டு. தந்தை வழியில் தந்தை சொத்துக்கள் மூலம் வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் தீர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை மிதுன ராசிக்கும் நான்காவது வீட்டிற்கும் அதிபதியான புதன் நேச நிலையில் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானாதிபதி நேசமடைந்து சஞ்சாரம் செய்வது கொஞ்சம் உங்களுக்கு தோஷம். வேலை தொழில் மூலம் சில பேருக்கு வந்து நல்ல விருத்தி, பெயர் மதிப்பு மரியாதை உயரும். சில பேருக்கு வந்து வேலையில் வந்து சில திருப்தி இல்லாத நிலை, உடலில் வந்து மந்தத்தன்மை மிதுன ராசி என்பதற்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து நல்ல மேன்மையான பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் இப்படி வந்து எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ராகுவுடன் கூடியிருக்கும்போது தோஷம். இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாய்க்கா வரப்புகளில் இரவு நேரங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. விஷக்கடி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாம்பு, தேள், பூரான் இந்த மாதிரி விஷக்கடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. மிதுன ராசி என்பர்கள் இரவு நேரங்களில் காடு வயல்வெளியில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். சித்திரை மாதம் பதினோராம் தேதி வரை சுக்கிர பகவான் பத்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சில பேருக்கு எதிர்பாலின தொடர்புகளால் அசிங்க அகுமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் பதினோராம் தேதி வரை சுக்கிர பகவான் அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர். இந்த மாதம் பத்தாம் தேதி வரை மிதுன ராசிக்காரர்கள் தவறான பழக்க வழக்க தொடர்புகளை தவிர்த்து கொள்வது நல்லது. லாட்ரி, ரேஸ், சூதாட்டம், அதிர்ஷ்டங்களை நம்பி பணத்தை ஏமாறாமல் இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய மன எண்ணம், ஆசைகள் மிதுன ராசி அன்பர்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். சித்திரை மாதம் பதினோராம் தேதி சுக்கிர பகவான் மேச ராசிக்கு வருகிறார். சுக்கிரன், சூரியன், குரு மூன்று கிரகங்கள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை ஒரு ஏழு நாட்களுக்கு மூன்று கிரக கூட்டணி சனி பகவான் பார்வையில் இருக்கிறது. தந்தை வழியில் ஏற்பட்ட சங்கடங்கள் தீரும். கோயில் திருவிழா, கும்பாபிஷேகம், அன்னதானம், தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு சித்திரை மாதம் மிதுன ராசி என்பதற்கு உண்டு. பதினோராவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது சுகபோஜனம், தன லாபம், எதிர்பாலின சேர்க்கை, மறுமணம், இரண்டாம் தர திருமணம் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த சித்திரை மாதம் வரன் பார்க்கலாம். சித்திரையில் கூட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி என்பதற்கு உண்டு. கடந்த ஒரு வருஷமாக மிதுன ராசிக்கு பதினோராவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்திலே குருபகவான் வரும்போது தன லாபம், உங்களுடைய ஆசைகளும் மன எண்ணங்களும் வெற்றி அடைந்திருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்காதவர்களுக்கு தான் பதினோராவது வீட்டிலே குரு அமர்ந்து குருபகவானால் யோக பாக்கியதை கிடைக்காமல் இருந்திருக்கும். பதினோராவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பலன் உண்டு. உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும்போது அவரவர் எண்ணங்களும் ஆசைகளும் வெற்றி அடையும். கண்டிப்பாக வந்து நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு குருபகான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு களத்திர தொழிற்ஸ்தானாதிபதி குரு பனிரெண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இனிமேல் வந்து உங்களுக்கு வரவும் செலவும் போட்டி போடும். ஒரு லட்ச ரூபா வருமானம் வருதுன்னா ஒன்றரை லட்ச ரூபா செலவு காத்து கொண்டிருக்கும். வீடு கட்டலாம், புதிய வீட்டு மனை வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள், நிலபல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. திருமணம் ஆன கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்நியோன்யம், பிரியம் அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் கணக்கு வழக்கு மிதுன ராசி அன்பர்கள் பண விஷயங்களில் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மிகுந்த கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். யாரிடமாவது ஆசைப்பட்டு வட்டிக்கோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்தீங்கன்னா அடுத்த இரண்டு வருடத்திற்கு மிதுன ராசி அன்பர்கள் கொடுத்த பணத்தை திரும்பி வாங்க முடியாது. ஏன்னா கோச்சாரத்தில் பன்னிரெண்டாவது வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் குருபகவான் வரும்போது மன அழுத்தம், டென்ஷன், பண விஷயங்களில் அதிக தொந்தரவுகளை கொடுப்பார். மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சித்திரை மாதம் பத்தாம் தேதி பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். சனிச்செவ்வாய் கூட்டணி கிரக யுத்தத்தில் இருந்தது. தந்தைக்கு உங்களால் சில கோபதாபங்கள் ஏற்பட்டிருந்திருக்கும். தந்தைக்கு வந்து நோய் நொடி மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருந்திருக்கும். சித்திரை மாதம் பத்தாம் தேதி முதல் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் வரும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனம், ஆயுத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், இரும்பு இந்த மாதிரி ஆயுத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கை கால் தோலில் வந்து சொறி சிரங்கு, அலர்ஜி, நரம்பு பிரச்சனை இந்த மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. ராசிநாதன் புதனுடன் செவ்வாய் பகவான் கூட்டணி சேரும்போது அங்கே வந்து ராகுவும் இருக்கிறார். ராகு, செவ்வாய், புதன் மூன்று கிரகங்கள் இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பாரி செய்யும்போது மிதுன ராசி என்பதற்கு நாய்க்கடி தொந்தரவுகளோ இந்த சித்திரை மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டிலே கர்ம ஜீவன தொழிற்ஸ்தானத்திலே செவ்வாய், புதன், ராகு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி அன்பர்கள் தெருவில் நடந்து போகும்போது தெருநாயிடம் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக செல்வது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மிதுன ராசிக்கு ஐந்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதத்திலிருந்து தீர்வுக்கு கொண்டு வரலாம். அண்ணன் தம்பி பங்காளி சித்தப்பா பெரியப்பாலாம் ஒற்றுமையாகக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் காட்டுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தன லாபம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.